பால் எடுத்துக்கிறீங்களா?
3 குடம் ஊற்றிக்கிட்டுங்க அதில்.
இந்த மூணு குடம் ஊற்றுறீங்க. 3 குடம், ஒரு குடம் எடுக்கிறதுக்கு எத்தனை மரம் ஏறணும்?
3 மரம் ஏறணும். இல்லைன்னா 3 குடம் ஏறத்துக்கு 12 மரம் ஏறணும்.
நான் 12 மரம் ஏறணும், இல்லை 15 மரம் ஏறணும்.
ஆ ம் ஒரு வேளை மட்டும்தான், ஒரு நேரம் மட்டும்தான்.
ஒரு வேளை தான் காசுறீங்களா?
அது
இப்போ நீங்கள் வந்து 2 கொப்பரையா ஒரு கொப்பரையா?
3 கொப்பரை வைக்குவோங்க.
3 கொப்பரையா வருதுங்க.
3 கொப்பரை வரும்.
ஒரு கொப்பரையில் எத்தனை கட்டி வெல்லம் வருது?
6 கிலோ வரும்.
6 கிலோ வரும்.
6 கிலோ வரும்.
ஓ, ஒரு கிலோ என்னம்மா ரேட்டு விற்கிறீங்க?
200 ரூபா.
200 ரூபா விற்கிறீங்க.
ஒரு 15 லிட்டருக்கு வந்து 2 கிலோ வெல்லம்.
ஓகே.
6 கிலோ இல்லை 7 கிலோ வரும்.
ஏன் அது ஒரு எத்தனை மாதம் இது போல் நீங்கள் செய்வீங்க?
4 மாதம் வரணும்.
எந்தெந்த மாதம் செய்வீங்க?
தை மாதம் இருந்து
தை, மாசி, பங்குனி, சித்திரை, அதால் முடிஞ்சிடும்.
இன்னும் ஒரு மிஞ்சி போனால் இன்னொரு 15 நாளைக்கு வரும், அவ்வளோதான்.
15 நாள் சித்திரை முழுசாக வந்துடும்.
சித்திரை மாதம் வரும், அவ்வளோதான்.
அது 4 மாதம் ஃபுல்லாக வந்துடும்.
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபஸ்ட்டு மரம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும், அவ்வளோதான்.
உங்களுக்கு பதநீர் விற்றா லாபமா வெல்லம் விற்றா லாபமா?
எல்லாம் விற்றாலே லாபம் தான். நம்ம செய்ய தொழில தான், வேறு எந்த லாபமும் இல்லை.
ஓ ஓ உங்களுக்கு உங்களுக்கு இந்த வெல்லம் விற்கிற ரேட்டு கட்டுப்படி ஆகுதா?
நம்ம கஷ்டம்தான் இதில். கட்டுப்படிலாம் வரதில்லைண்ணா.
ஒரு அப்போது நீங்கள் இதை எப்படி விற்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம செய்கிற தொழில்
விடக்கூடாது.
ஓ சரி சரி சரி.
செய்யணுன்றதுக்கோசம் தான் இதை செய்கிறது.
வேறு தொழில் செய்யுங்க.
வேற ஒன்றும் இல்லை.
அதாவது நம்ம இருக்கிற
ஓ,
நம்ம
இடத்துலயே ஒரு தொழில்.
இருக்கிற இடத்துக்கு ரேட்டு.
இருக்கிற இடத்துல தொழில் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை இதில்.
ம். வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறீங்களாம்மா? இல்லை பனை மரத்துலேருந்து வேறு ஏதாவது வருமானம் வருதா?
எந்த விவசாயம் இல்லை, எந்த வருமானம் இல்லை. இந்த செலவு மட்டும்தான்.
நன்றிம்மா. அப்போ 3 கொப்பரைக்கு 21 கிலோ வருமா ஒரு நாளைக்கு?
ஒரு நெல் அவரு
20 கிலோ.
21 கிலோ வரும்.
20 2 4000 ரூபா வருது.
2 2 4.
4000 ரூபா. பரவாயில்ல. ஒரு வாரம் வாரம் இன்னும் ஒரு 100 ரூபா கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். 300 ரூபா அளவுக்கு வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கூலி தான் நம்மளுக்கு. அது செய்ய தொழில் வேற எதுவும் இல்லை நம்மளுக்கு. கூலி கணக்கு கட்டுப்படி ஆகுது, அவ்வளோதான்.
சரி சரி. உள்ளூர்லேயே தொழில் செய்கிறோம். அது சரி.
உள்ளூர்லேயே தொழில் செய்யணும்
உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பசங்கள்லாம் இதை செய்யணும்னு நினைக்கிறாங்களா? வெளியேறணும்,
தொழில் விட்டு வெளியே போகிறாங்க.
செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுத்தமாக செய்யணும், எந்த இதுவும் வரக்கூடாது.
ஓ
அதுதான்
பசங்களும் அதே மாதிரி தான்.
ஓ நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு.
ஆமாம், நேர்மையாக செய்யணும், எந்த இதுவும் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கல் வைக்கக்கூடாது.
நேர்மையாக இருக்கும்.
ஓ ஓ
அதுலேயும் அதுக்குள்ள போதை பொருள் அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது.
அது அது வேண்டாம். இல்லை இல்லை, நிறைய கலப்படம் இல்லாமல் நல்லா
அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
சுத்தமாக இதவே செய்யணும்பாங்க.
செஞ்சணும் அப்படின்னு.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க.
உங்களுக்கு பையன் ஒன்று, 2 பசங்க.
2 பசங்களே தான். ஆமாம்,
அவங்களுக்கு மரம் ஏற தெரியுமா?
அவங்களுக்கு அந்த தொழில் கிட்டே வர்றதில்ல மொத்தம்.
ஓ, ஆனால் இந்த வருமானத்தை தான் பசங்களை வளர்த்தீங்க.
அந்த தொழிலுக்கு நம்ம இந்த வருமானத்தை வச்சு தான் நாங்கள் வளர்த்தணுங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த தொழிலே பிடிக்கிறதில்ல, வர்றதும் இல்லை அவங்களுக்கு.
ஆனால் இன்னைக்கு எல்லாமே பண வெள்ளத்துக்கு தமிழ்நாடே ஏங்கி எங்கள் தெரு பூரா டூப்ளிகேட் பண வெள்ளத்தை விற்கிறதுன்னு ஒரு குரூப் இருக்குது. அதே போல் ஈச்சம் பண பாயில் பூரா டூப்ளிகேட் வெள்ளம் தான் விற்கிறாங்க. என்ன பண்ணுறது?
அவங்க.